மாமன் மச்சான் உறவோடு ஒத்துமையாயிருந்தோமே, மக்களோடு மக்களாக ஒன்றுக்குள்ள கலந்தோமே. மாமன் மச்சான் உறவோடு ஒத்துமையாயிருந்தோமே, மக்களோடு மக்களாக ஒன்றுக்குள்ளே கலந்தோமே. மக்களோட எண்ணமெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை இல்லையே. ஜாதி நிறத்தோட பாவியவன் வந்தான், ஜாதி பெயராலே சண்டை வர வச்சான் கதிரறிவான்.
தேர்தல் மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, மதச்சார்பின்மை கிடையாது, சுதந்திரம் கிடையாது, சமூக நீதி கிடையாது, கருத்து
தலைவர் அண்ணன் அசோகன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய
செல்வ பெருந்தகை அவர்கள் கதிரருவாள் சின்னத்திற்கு அண்ணன் வை செல்வராஜ் அவர்களுக்கு வாக்கு சேகரித்து நம்மிடையே உரையாற்றுவார்கள்.
அண்ணா அப்படியே பார்த்த மாதிரி இல்லைங்கண்ணா.
அண்ணா இப்படி வாங்க. அண்ணா உள்ள வாங்க.
அண்ணா அப்படியே கேமரா பாருங்க.
தங்குவதற்கு சிரமம் இருந்தால் அவர்கள் சாவித்திரி பூலே என்ற திட்டத்தின் கீழ் ஆங்காங்கே விடுதிகளும் வீடுகளையும் கட்டி அவர்கள் மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக தங்குவதற்கும் பெண்களுக்கான நீதி என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார். விவசாயிகளுக்கான நீதி, விவசாயிகளுக்கான நீதி என்றால் வருடக்கணக்கிலே புதுடெல்லி தலைநகரத்திலே விவசாய பெருங்குடி மக்கள் போராட்ட அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, வேலை பாதுகாப்பும் கிடையாது, வேலை உறுதியும் கிடையாது. சட்டத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள். ஏதாவது பாராளுமன்றத்தில் விவாத மக்களிடம் ஏதாவது கருத்து கேட்டீர்களா? சட்டங்களை நிறைவேற்றினீர்களா? அதை உங்களால் கடைசி வரை காப்பாற்ற முடிந்ததா? விவசாய பெருங்குடி மக்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் எப்படி அவசர அவசரமாக இரவோடு இரவாக அந்த திட்டத்தை அமல்படுத்தினாரோ, சட்டத்தை கொண்டு வந்தாரோ, அதே 176 ரூபாய் வாங்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தினமும் 400 ரூபாய் சம்பளம் அளிக்கப்படும் என்று ஆண்டுகளில் 80 விழுக்காடை நிறைவேற்றி இருக்கிறார். அது மட்டுமில்லை, கொடுக்காத வாக்குறுதி. நாம் மன்னர்களை பற்றி பிரதமராக இருந்தார், அதன் பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தார், அதற்கு பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமர்.
நோய்வாய்ப்பட்டு முடங்கி கிடக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்பில்லை. மக்களை தேடி பற்றியும் படித்திருக்கிறோம். அந்த ஆட்சி யாருடைய ஆட்சியாக இருந்திருக்கிறது? மக்களுக்கான ஆட்சி. மக்களுக்கு ஒன்று. நாகப்பட்டினம் மாவட்டத்தின் இந்த பாராளுமன்றம் உள்ளடக்கிய பாசிச பாஜகவிற்கு 4 ஆண்டுகள் துணை போன அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும். மனித உரிமைகள், தமிழ்நாட்டின் உரிமைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்ட பாஜக, பறித்து கொண்ட பாஜக, அதற்கு துணையாக இருந்த அதிமுக, 2 பேரும் தான் 2 அணியில நிற்கிறார்கள். இவர்கள் எதை வைத்து மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிறார்கள் என்று நமக்கும் தெரியவில்லை. பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளராக 2014ஆம் ஆண்டு அவரை அறிவித்தவுடன் பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில ஒரு பொதுக்கூட்டத்திலே மோடி பேசுகிறார். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? 7 வாக்குறுதி கொடுத்தார். முக்கியமான வாக்குறுதி, இந்த நாட்டில தேனும் பாலும் ஆறாக ஓடும். கடந்த ஆட்சிகள் எல்லாம் இந்தியாவை பின்னோக்கி சென்று விட்டன. எனக்கு வாய்ப்பு தந்தால் 6 மாதத்தில் இந்தியாவை தலைகீழாக மாற்றி காட்டுவேன் என்று சூளுரைத்தார். அது மட்டுமல்ல, அன்றைக்கு ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி செய்யும் பொழுது 420 ரூபாய். 420 ரூபாய் அதிகம் என்று சொன்ன மோடி, பாதியாக குறைப்பேன் என்று சொன்ன மோடி இப்பொழுது 1000 தாண்டி இருக்கிறது. இதற்கு என்ன பதில் என்று கேட்டால், இது எல்லாம் தமாஷ். இந்தியில சொல்ல போனால் அதற்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இது எல்லாம் தேர்தலில பேசும் பேச்சு, ஜும்லா என்று இந்தி வார்த்தையில சொல்லுகிறார். ஜும்லா என்றால் தமிழில தமாஷுக்கு சொல்லுவது. மக்களை பார்த்து வாக்குறுதி கொடுப்பது அவருக்கு தமாஷ். அது மட்டும் இல்ல, 15 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு வாக்காளருக்கும் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தாரு. எவ்வளவு பேருக்கு அது கிடைத்தது? எங்களுடைய தொகுதியில நான் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். சென்னையை ஒட்டி உள்ள தொகுதி. அங்கும் கிராமத்தில் உள்ளவர்கள், நகரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் என்னுடைய உறவினர் கூட வங்கியில கணக்கை தொடங்கினார்கள். என்ன சொல்லி தொடங்கினார்கள்? மோடிஜி 15 லட்சம் கொடுக்க போகிறார், குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய போகிறோம், கடனை அடைக்க போகிறோம், தொழில் செய்ய போகிறோம், கருப்பு பணம், கள்ளப்பணம், தீவிரவாத பணம் எல்லாம் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், அனைத்தையும் எடுத்து வருவேன் என்று சூளுரைத்தார், சத்தியம் செய்து கொடுத்தார். இவர்களும் வங்கி கணக்கை 100 நாள் வேலைக்கு சென்று 100 ரூபாய் 200 ரூபாய் என்று சம்பாதித்து 2000 3000 வங்கியில போட்டு வருடக்கணக்கிலே நடந்தார்கள். கடைசியாக அவர் தமாஷ் என்று சொல்லிவிட்டார், இந்தியிலே ஜும்லா என்று சொல்லிவிட்டார். இனிமேல் உங்களுக்கு 15 லட்சம் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று அந்த வங்கி மேலாளர் சொன்னவுடன், சரி போனது போகட்டும், மோடி ஏமாற்றி விட்டார், நாங்கள் போட்ட பணத்தை திருப்பி கொடுங்கள் என்று கேட்டால் அந்த பணத்தையும் மோடி எடுத்துக்கொண்டார் என்ற பதில் வந்தது. அந்த பணத்தை எப்படி மோடி எடுக்க முடியும் என்று கேட்டால், இந்த ஆட்சி வந்த பிறகு மோடிஜி அவர்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், குறைந்தபட்ச தொகையை உங்க கணக்குல இருக்கணும், நீங்க டிரான்சாக்சன் ஒரு வருஷமா பண்ணல, வரவு செலவு கணக்கு இல்லை, அதனால மோடிஜி எல்லாத்தையும் எடுத்துட்டார். இது மாதிரி 1 ரூபா 2 ரூபா இல்லை, 21,000 கோடி ஏழை மக்களிடம் எடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய மோசடி! பெட்ரோல் டீசல் விலை 60 ரூபாய் 65 ரூபாய் வித்தது 2014. வந்த உடனே இன்டர்நேஷனல் மார்க்கெட் வெளிச்சந்தையில கச்சா எண்ணெயை நான் குறைத்து வாங்குவேன், போட்டி போட்டு வாங்குவேன், அதற்கு ஒரு வாரியத்தை ஏற்படுத்தி நாங்கள் முதலீடு செய்து பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். குறைத்தாரா? 100 தாண்டி விட்டது. அவர் சொன்ன வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்க பொருளாதாரத்துக்கு நிகராக இதை கொண்டு செல்வதற்கு எனக்கு வலிமை இருக்கிறது என்றார். அதுவும் கொண்டு செல்லவில்லை. 2 கோடி பேர் வேலை வாய்ப்பு, ஒரு வருடத்திற்கு 2 கோடி இளைஞர்களுக்கு படித்த பட்டாதாரிகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தார். இருக்கிற வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. பண மதிப்பிழப்பு என்று கொண்டு வந்தார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிலெல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க, தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். தினம் தினம் பத்திரிகை பார்த்து எப்பொழுது வங்கிகள் ஏலம் விடுவதற்கு தகவல் அனுப்ப போகிறார்கள் என்ற பயத்தில் இருக்கிறார்கள். ஆக இப்படியெல்லாம் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத மோடி எப்படி வந்து வாக்கு கேட்பார்? இதுதான் மக்களுடைய கேள்வி. இந்த நாட்டில காங்கிரஸ் ஆட்சி 1952 முதல் 2014 வரை ஆட்சி செய்தது. இடையில 5 ஆண்டுகள் வாஜ்பாய் ஆட்சி செய்தார். அதற்கு முன் ஓராண்டுகள், அதற்கு முன் VP Singh, I K Gujral, Deve Gowda இவர்கள் காலத்தில் 2.5 ஆண்டுகள், ஆக மொத்தம் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். 52 2014 வரை காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி செய்திருக்கிறது. அப்பொழுது கடன் வாங்கினார்கள். எதற்காக வாங்கினார்கள் என்றால் அபிவிருத்தி திட்டங்கள், மக்கள் நலப்பணிகள், இதற்காக வாங்கினார்கள். கடனை வாங்கி திருப்பி செலுத்துகின்ற சக்தி இருந்தது. ஆனால் மோடி வந்த பிறகு எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறார் தெரியுங்களா? லட்சக்கணக்கான கோடிகள்.
ஒரு ஒரு இந்திய நாட்டின் குடிமக்கள் மீதும் 1,50,000 ரூபாய் கடன் தொகையை சுமத்தி இருக்கிறார். இதுதான் மோடி செய்த சாதனை. நாம் ஒருவரும் 1,50,000 ரூபாய் கட்ட வேண்டிய கடனில் இருக்கிறோம் இந்த தேசத்திற்காக. அப்பொழுது அவர் என்ன செய்தார், யாருக்காக ஆட்சி செய்கிறார் என்று எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் செய்த ஆட்சிகள் எல்லாம் கார்பரேட்டுகள் என்று சொல்லுவார்கள், முதலாளிகள். குறிப்பாக இரண்டு முதலாளிகள், அதானி, அம்பானி. நேற்றைக்கும் இன்றைக்கும் ஆங்கில பத்திரிகையில சில கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது என்ன கட்டுரை என்றால், நூல் விலை, பஞ்சு விலையை கட்டுப்படுத்தும் அதிகாரம், அதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். இரண்டே பேருக்கு கொடுத்திருக்கிறார், டாடாவிற்கும் கம்மின்ஸ் என்ற ஒரு நிறுவனத்திற்கும். இந்து பத்திரிகையில எல்லா பத்திரிகையிலும் தலைப்பு செய்தியாக போட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் மோடி அவர்கள் ஆட்சியை நடத்துவதற்கு தகுதி இல்லாத மனிதராக இருந்தால் கூட நாம் ஒற்றுக்கொள்ளலாம், ஒரு இந்தியன் தகுதி இல்லை, அவருக்கு திறமை இல்லை என்று. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவையே தன்னுடைய நண்பர்கள் முதலாளிகளிடம் அடகு வைப்பதும், இந்திய பணத்தை அவர்களுக்கு வாரி தருவதும், அவர்களுடைய கடன் 16 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்வதும் இது எந்த விதத்திலே நியாயம் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் எழுந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார், பெண்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார், தொழிலாளிகளுக்கு துரோகம் செய்திருக்கிறார், அடுத்த தலைமுறைக்கு துரோகம் செய்திருக்கிறார். யாருக்கு நன்மை செய்தார்? அவருடைய நண்பர்கள் முதலாளிகளுக்கு நன்மை செய்திருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது கார்பரேட் டாக்ஸ் என்று சொல்லுவார்கள், 40% இருந்தது. இவர் ஆட்சிக்கு வந்தவுடன் 22% குறைக்கிறார். 22% குறைத்தனால் ஒரு மாதத்திற்கு 1,20,000 கோடி இந்தியாவிற்கு வருமானம் நட்டம் ஏற்படுகிறது. ஆனால் விவசாய பெருங்குடி மக்கள், வேளாண்மை தொழிலில் ஈடுபடுபவர்கள் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், டிராக்டரை ஜப்தி பண்ண வேண்டாம், எங்களுடைய பொருள்களை ஜப்தி செய்ய வேண்டாம் என்று கோரிக்கை வைத்தால் செவி சாய்க்க மாட்டார், காது கேட்காது. முதலாளிகள் சொன்னால் 16 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்வதற்கு மோடி தயாராக இருக்கிறார். இது என்ன ஆட்சி? அக்னிபாத் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். நம்முடைய கிராமங்களில் எல்லாம் பார்த்திருப்போம், ராணுவ வீரர்கள் வருவார்கள், நான் ராணுவத்திலே பணியாற்றி விட்டு வருகிறேன் என்று சொல்லுவார்கள். விடுமுறையிலே அவர்களை பார்க்கும் போதே பெருமையாக இருக்கும். பென்ஷன் வாங்குவார்கள். இதை அடியோடு ஒழித்து அக்னிபாத் என்ற திட்டத்தின் மூலமாக கான்ட்ராக்ட் 5 வருடங்களுக்கு ராணுவத்தில் வேலை செய்ய வேண்டும். எப்படி இவர்கள் நம்ம மண்ணை பாதுகாப்பார்கள்? நம்முடைய அருமை, பெருமை, பாரம்பரியம், கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைப்பதற்கு மோடி தயாராகிவிட்டார் என்பதுதான பொருள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர். ஆனால் இப்பொழுது ஒரு தேர்தல் வாக்குறுதியை எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் கொடுத்திருக்கிறார். என்னென்ன தலைப்பில?
இளைஞர்களுக்கான நீதி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வரை ஸ்டைபண்ட் என்று சொல்லுவார்கள், வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய். பெண்களுக்கான நீதி, மகாலட்சுமி என்ற திட்டத்தில், மகாலட்சுமி என்ற திட்டத்தில் 1 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு ஏழை பெண்களுக்கும் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பு ஒன்றிய அரசில 30 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. அதை உடனே நிறைவேற்றப்படும், நிரப்பப்படும். அதில் 50 விழுக்காடு பெண்களுக்கு அளிக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிகார மரியாதை, அதிகாரிகளை அமைத்து அவர்களுக்கு வழிகாட்டுதல், அவர்கள் உரிமையை பாதுகாத்தல், இப்படிப்பட்ட திட்டங்களை அறிவித்தது மட்டுமல்ல, தங்குவதற்கு சிரமம் இருந்தால் அவர்கள் சாவித்ரி பூலே என்ற திட்டத்தின் கீழ் ஆங்காங்கே விடுதிகளும் வீடுகளையும் கட்டி அவர்கள் மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக தங்குவதற்கும் பெண்களுக்கான நீதி என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார். விவசாயிகளுக்கான நீதி, விவசாயிகளுக்கான நீதி என்றால் வருடக்கணக்கிலே புதுடெல்லி தலைநகரத்தில் விவசாய பெருங்குடி மக்கள் போராடி வருகிறார்கள். காது கேட்காது, மோடிக்கு கண்ணும் தெரியாது அவர்களை பார்த்து. இந்த பகுதி நம்முடைய பகுதி, டெல்டா பகுதி, விவசாய பெருங்குடி மக்கள் இருக்கின்ற பகுதி. எத்தனை ஆண்டுகளாக விவசாய பெருங்குடி மக்கள் போராடி வருகிறார்கள். எதற்காக புதிய 2 வேளாண்மை சட்டத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள்? ஏதாவது பாராளுமன்றத்தில் விவாதம் உண்டா? எதிர்கட்சிகளை ஆலோசித்தீர்களா? விவசாய பெருங்குடி மக்களிடம் ஏதாவது கருத்து கேட்டீர்களா? எதுவும் கேட்காமல் இரவோடு இரவாக அந்த 2 புதிய வேளாண்மை சட்டங்களை நிறைவேற்றினீர்களா? அதை உங்களால் கடைசி வரை காப்பாற்ற முடிந்ததா? விவசாய பெருங்குடி மக்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்தது. தாக்கு பிடிக்கவில்லை முடிய மோடியால். உடனே எப்படி அவசர அவசரமாக இரவோடு இரவாக அந்த திட்டத்தை அமல்படுத்தினாரோ, சட்டத்தை கொண்டு வந்தாரோ, அதே அவசரத்தில் அதை திரும்ப பெற்றார். இது என்ன ஆட்சி? எத்தனை உயிர்கள் பறிபோன, எவ்வளவு பெரிய போராட்டங்கள். இதுதான் மோடியுடைய பாசிச ஆட்சி. தொழிலாளர்களுக்கான நீதி, காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியா கூட்டணி தொழிலாளர்களுக்கான நீதி என்பதை சொல்லி இருக்கிறது. இந்த நாட்டில தோழர்களுக்கெல்லாம் தெரியும், பொது உடைமை கட்சியை சார்ந்தவர்களுக்கு 50 கோடி மக்களுக்கு மேல் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, வேலை பாதுகாப்பும் கிடையாது, வேலை உறுதியும் கிடையாது, காப்பீட்டும் கிடையாது, மருத்துவ காப்பீட்டு இல்லை, ஆயுள் காப்பீட்டு இல்லை. இப்பொழுது இந்தியா கூட்டணியின் சார்பாக ஒரு அறிவிப்பை தொழிலாளர் நீதி என்று அறிவித்திருக்கிறார்கள். 176 ரூபாய் வாங்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தினமும் 400 ரூபாய் சம்பளம் அளிக்கப்படும் என்று இந்தியா கூட்டணி சார்பாக அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, அவர்களுக்கு எல்லா உரிமையும் வழங்கப்படும். இப்படி பல கட்டங்களாக பிரதிநிதித்துவ நீதி, சாதி வாரி கணக்கெடுப்பு இதையும் அறிவித்திருக்கிறார்கள். மோடி அவர்களை 1952 முதல் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார், லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருந்தார், அன்னை இந்திரா காந்தி பிரதமராக இருந்தார், அதன் பிறகு ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தார், அதற்கு பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். காங்கிரஸ் பேரியக்கம் கொடுத்த வாக்குறுதியை அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறது. உங்களால் ஏன் நிறைவேற்றப்பட முடியவில்லை? நீங்கள் மக்களுக்கான பிரதமர் இல்லை, முதலாளிகளுக்கான பிரதமர். ஆகவே இந்தியாவில் இப்படிப்பட்ட பாசிச சக்திகளுக்கு இடமில்லை என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இது இந்தியா கூட்டணி அறிவிப்பு. தமிழ்நாட்டில் 2.75 ஆண்டுகளாக ஒரு ஆட்சி நடந்து வருகிறது. மாண்பு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் எப்படிப்பட்ட ஆட்சி? கொடுத்த வாக்குறுதியை 2 ஆண்டுகளில் 80 விழுக்காடை நிறைவேற்றி இருக்கிறார். அது மட்டுமில்லை, கொடுக்காத வாக்குறுதி. நாம் மன்னர்களை பற்றி படித்திருக்கிறோம், ராஜாக்களை பற்றி படித்திருக்கிறோம், ராஜராஜ சோழனை பற்றியும் படித்திருக்கிறோம். அந்த ஆட்சி யாருடைய ஆட்சியாக இருந்திருக்கிறது? மக்களுக்கான ஆட்சி. மக்களுக்கு ஒன்றென்றால் இந்த ராஜாக்களும் மன்னர்களும் துடித்து போவார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில கொடுத்த வாக்குறுதியை 80 விழுக்காடு நிறைவேற்றிவிட்டு கொடுக்காத வாக்குறுதிகள், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் குழந்தைகளுடைய கல்வி பாதிக்க கூடாது என்று எண்ணும் எழுத்தும் என்ற ஒரு திட்டத்தை அறிவிப்பு செய்து இல்லம் தேடி கல்வி என்றதை கொண்டு வந்தார். இது எந்த வாக்குறுதியில கொடுத்திருக்கிறோம்? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முதியவர்கள் நோய்வாய்ப்பட்டு முடங்கி கிடக்கிறார்கள், அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்பில்லை, மக்களை தேடி மருத்துவம், மருத்துவர்களை வீடுகளுக்கு அனுப்பினார. இது எந்த வாக்குறுதியை நாம் கொடுத்திருக்கிறோம்? புதுமை பெண் திட்டம், ஒரு மகளிர் கல்விதான் ஒரு நாட்டு தேசத்துடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும். ஒரு தேசம் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும். ஆகவே புதுமை பெண் என்ற திட்டத்தில் கல்லூரிக்கு செல்லும் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. எந்த வாக்குறுதி கொடுத்தார்? எந்த தேர்தல் அறிக்கையில் அவர் சொல்லி இருக்கிறார்? நான் முதல்வன் ஆனால் போகாது, நான் முதல்வன் ஆனால் போதாது, ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு முதல்வன் வளர வேண்டும். நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்தார. எந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்? நெடுஞ்சாலைகளை எங்கு பார்த்தாலும் விபத்து, உயிருக்கு ஊசலாடி கொண்டிருப்பார்கள், தொடுவதற்கே அச்சப்படுவார்கள். மருத்துவமனையிலே போனால் முதலில் பணத்தை கட்டு என்று சொல்லுவார்கள். இன்னுயிரை காப்போம் 48 என்று கொண்டு வந்து இந்த மண்ணில உலகத்தில் எவன் வந்து விபத்திலே சிக்கினாலும் இந்த அரசு 48 மணி நேரம் பாதுகாத்து உயிரை பாதுகாக்கும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார. இது எந்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்திருக்கிறார்?
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வி கண் திறந்த புரட்சி செய்தார் பெருந்தலைவர் காமராஜர். அதற்கு பிறகு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரே மாண்பு முதலமைச்சர். எந்த அறிவிப்பில சொல்லி இருக்கிறார்? எந்த தேர்தல் வாக்குறுதியில குறிப்பிட்டிருக்கிறார்? மோடி அவர்களே, தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும், ஒரு ஆட்சி என்பது எப்படி செய்ய வேண்டும், அந்த ஆட்சி என்பது முதலாளிக்கான ஆட்சி இல்லை, தொழில் அதிபர்களுக்கான ஆட்சி இல்லை, மக்களுக்கான ஆட்சி என்பதை தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பாடம் படிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட அநீதிகளை இழுத்துவிட்டு தைரியமாக தெரு தெருவாக கார்பரேஷன் தேர்தல் போன்று, உள்ளாட்சி நகர்மன்ற தேர்தல் போன்று வீதி வீதியாக வாக்கு கேட்கிறீர்களே, எங்கிருந்து துணிச்சல் வருகிறது? 40 ஆண்டுகளுக்கு மேல் சுதந்திர தினத்தையே கொண்டாடாதவர்கள், சுதந்திர கொடியை தன்னுடைய அலுவலகத்தில் ஏற்க மறுத்தவர்கள், இவர்களுக்கு எப்படி தேசப்பற்று இருக்கும்? இந்தியாவை விற்று கொண்டு வருகிறார்கள். கச்சத்தீவை பற்றி பேசுவார், வெஸ்ட் பேங்கை பற்றி பேச மாட்டார். சீனா 20,000 சதுர கிலோமீட்டர் ஆக்கிரமணம் செய்திருக்கிறது. மேண்ட்ரின் மொழியிலே, சீனா மொழியிலே 30 இடங்களுக்கு பெயரை வைத்திருக்கிறது. இதை பற்றி வாயை திறக்க மாட்டார். ஊழல் ஊழல் என்று சொல்லி வந்தார். நாங்கெல்லாம் சொன்னோம், இந்தியா கூட்டணி யாருமா வாயை திறக்க, நீ மகான் தான், நீ உத்தம புத்திரன், ஹரிச்சந்திரனை பார்க்கவில்லை உங்களை பார்க்கிறோம் சொன்னோம். உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? எவ்வளவு நீங்க தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பெற்றிருக்கிறீர்களோ அதை பொதுவெளியில வெளியிடுங்கள். வக்கீல் தானே வாய்தா கேட்பாங்க, நீதிமன்றத்தில் வக்கீல் வாய்தா கேட்பாங்க. அரசாங்கம் போய் வாய்தா கேட்டதை முதல் முறையாக மோடி ஆட்சியில் தான் பார்த்தோம். உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களை யார் யார் கொடுத்திருக்கிறார்கள், யார் யார் பெற்றிருக்கிறார்கள் என்பதை வெளியிடுங்கள், இந்த தகவலை பொதுமக்கள் அறியட்டும் என்று சொன்னால் ஜூன் மாதம் 2வது வாரத்திற்கு பிறகு வெளியிடுகிறோம் என்று வாய்தா கேட்ட ஆட்சி இல்லையா பிஜேபி ஆட்சி? தேர்தல் முடிந்துவிடும், ஜூன் மாதம் எண்ணிக்கை தொடங்கும். எண்ணிக்கையெல்லாம் தொடர்ந்து தோத்து போன பிறகு இவருக்கு அறிக்கை வெளியிடுவார். எப்படி இவர் தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பெற்றிருக்கிறார்? காலையில் அமலாக்கத்துறை போவோம், மதியம் சிபிஐ போவோம், மாலை இன்கம் டாக்ஸ் போவோம், மிரட்டுவாங்க, வழக்கு போடுவாங்க. அன்னைக்கு மறுநாள் பாஜக அக்கௌண்ட்ல 1000 கோடி 2000 கோடி போயிடும். இதுவா ஒரு ஆட்சி முறை? தமிழ்நாட்டில் அவர் மன்னர்கள், நம்முடைய மாமன்னர்கள் மனுநீதி சோழனுடைய புத்தகத்தை படிக்க வேண்டும். தன்னுடைய மகன் தவறு செய்தார் என்பதற்காக எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தார். நீங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உலகத்திலே வாட்டர் கேட் ஊழல் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை விட மிகப்பெரிய ஊழலை விஞ்ஞான ரீதியாக மோடி செய்திருக்கிறாரே. இதற்கெல்லாம் என்ன வாய் திறக்காமல் பதில் சொல்லாமல் இருக்கிறார்? நாங்க ஒரு ஒரு நாளும் கேட்கிறோம், மோடி அவர்களை வாங்க வாயை திறங்க கொஞ்சம், இது என்னன்னா சொல்லுங்க, ஒண்ணு இருக்குன்னுங்க இல்லைன்னுங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் ஒண்ணு இருக்கா? இருந்தா 60-70 கம்பெனியில காலையில அமலாக்கத்துறை சோதனைக்கு போறாங்க. எப்படி உங்களுக்கு மாலையில பணம் வரும்? அப்ப இப்படிப்பட்ட தன்னிச்சையாக இயங்குகின்ற இயக்கங்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? இப்பொழுது என்ன வாக்குறுதி? 100 ஆண்டுகளுக்கு திட்டமிடுகிறாராம். 100 ஆண்டுகளா? ஓராண்டுகள் இருந்தாவே இந்த நாடு தாங்காது. இப்படிப்பட்ட பாசிச ஆட்சிகளை நாம் விரட்ட வேண்டும். இரண்டே இரண்டு கேள்விதான் இந்த 18வது மக்களவை தேர்தலில். ஒன்று, பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், சர்வதிகாரத்தை அடியோடு அகற்ற வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். மக்களுடைய வரிப்பணத்தை எடுப்பவர் நரேந்திர மோடி, கொடுப்பவர் ராகுல் காந்தியும் தளபதி அவர்கள். ஆக எடுப்பவர் வேண்டுமா கொடுப்பவர் வேண்டுமா என்று தீர்மானிக்கிற கட்டத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள். ஆகவே அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகள், இந்த தேசத்தை காப்பாற்ற போகின்ற வாக்குகள், இந்த மண்ணை காப்பாற்ற போகின்ற வாக்குகள், இந்த பாசிச சக்திகளிடம் மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகள், ஒரு ஒரு வாக்குகளும் கதிர் அரிவாள் சின்னத்தில் தோழர் செல்வராஜ் அவர்களுக்கு அளிக்கின்றது. இந்தியாவை மீட்டெடுப்போம், இந்த மண்ணை காப்பாற்றுவோம். செல்வராஜ் அவர்கள் தோழர் நமக்காகவும் இந்த தேசத்திற்காகவும் பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வார், பாசிச சக்திகளை எதிர்த்து போராடுவார். இனிவரும் காலங்களிலே இப்படிப்பட்ட சக்திகள் இந்த நாட்டிலே காலூன்ற அனுமதிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தோழரை கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக களமிறக்கியிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு முறை உங்களை பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த தேர்தல் இந்த நாட்டை மீட்டெடுக்கின்ற தேர்தல், சர்வதிகாரத்தை வீழ்த்துகின்ற தேர்தல், ஜனநாயகத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஆகவே மீண்டும் ஒரு முறை கதிர் அருவாள் சின்னத்தில வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.